வணக்கம், நான் உங்கள் தர்மபுரி அதியமான். உலகத்திலே எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் காலத்தால் அழியாத செல்வம் நாம் கற்ற கல்விதான். ஒரு செல்வந்தர் இருந்தார். அவருக்கு நிறைய செல்வ வசதி வாய்ப்பு இருந்தது. ஆனால் அவர் மனதுக்குள் ஒரு குறை இருந்தது. நம் வீட்டுக்கு ஒரு நன்கு படித்த மருமகளை கொண்டு வந்து விட வேண்டும் என்கின்ற ஆர்வம், தன் மகன் படிக்காவிட்டாலும் மருமகளாவது நன்கு படித்திருக்க வேண்டும் என்கின்ற எண்ணம். உடனே தேடி பிடித்து ஏழை வீட்டு பெண்ணாக இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு படித்த அறிவுள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு வந்தார் தன்னுடைய மகனுக்கு. பிறகு தன்னுடைய வீட்டுக்கு வெளியே ஒரு பலகையில் இது நிறைவான வீடு என்று எழுதி வைத்தார். அந்த வழியாக ஒரு துறவி போனார். இந்த பலகை நிறைவான வீடு என்ற பலகை எழுதப்பட்டிருக்கும் வீட்டை பார்த்தவுடன் அந்த துறவிக்கு ஏதோ செய்தது. அது எப்படி உலகத்திலே இந்த வீடு மட்டும் நிறைவான வீடாக இருக்க முடியும் என்று சிந்தித்து கொண்டு அந்த வீட்டுக்குள் நுழைந்தார். அந்த துறவியை அந்த செல்வந்தர் வீட்டு மருமகள் வரவேற்றாள். அமர வைத்துவிட்டு உங்களுக்கு என்ன வேண்டும் என்று பணிவோடு கேட்டாள். எனக்கு இந்த வீதி எவ்வளவு அளவு இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஒரு துணியை நெய்து எனக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டார் இந்த துறவி. அப்போது அந்த கல்வியில் சிறந்த அந்த அறிவாளி பெண் கேட்டாள், நிச்சயமாக செய்து தருகிறேன், அந்த துணியை தருகிறேன், நெய்து தருகிறேன். ஆனால் இந்த வீதியின் அளவு என்ன, இந்த வீதி எங்கே தொடங்கி எங்கே முடிகிறது என்று கேட்டாள். துறவிக்கு தலை சுற்றுவதை போல் இருந்தது. ஏனென்றால் அந்த வீதி தலைநகர் வரை செல்லக்கூடிய பெரிய வீதி, அளவு சரியாக சொல்ல முடியாது. எனவே துறவி அமைதியானார். அந்த நேரம் பார்த்து ஒரு புறா வந்து அவர் மீது அமர்ந்தது. அந்த புறாவை கையிலே பிடித்து கொண்டு அந்த துறவி அந்த பெண்ணை பார்த்து கேட்டார், இந்த புறாவை நான் பறக்க விடப் போகிறேனா அல்லது ஒரு கூட்டில் அடைக்கப் போகிறேனா என்று கேட்டார். நன்றாக இந்த பெண்மணி இப்போது சிக்கிக் கொண்டாள் நம்மிடத்தில் என்று மனதுக்குள் மகிழ்ந்தார். இந்த கேள்வியை கேட்டவுடன் அந்த பெண்மணி வீட்டின் வாயற்படியில் போய் நின்றாள். துறவியை வணங்கிவிட்டு, துறவியே, இப்போது நான் வீட்டுக்கு உள்ளே வரப்போகிறேனா அல்லது வீதியில் இறங்கப் போகிறேனா, சரியாக சொல்லுங்கள் பார்ப்போம் என்று ஒரு போடு போட்டாள். அந்த துறவியால் பதில் சொல்லவே முடியவில்லை. அப்போது அந்த பெண்மணி சொன்னாள், முற்றும் அறிந்த எல்லாம் அறிந்த உங்களாலே பதில் சொல்ல முடியாத போது உங்கள் கேள்விக்கு இந்த எளியவள் எப்படி பதில் சொல்ல முடியும் என்று பணிவாக கேட்டாள். அந்த துறவி மனம் மகிழ்ந்து விட்டார். என்ன அறிவு ஞானமுள்ள பெண்ணாக இருக்கிறாளே, கல்வியிலும் சிறந்து விளங்குகிற அறிவாற்றல் இருக்கிறாளே, தான் கேட்கும் கேள்விக்கு லாபகரமாக பதில் சொல்லி நம்மையே திக்குமுக்காட செய்கிறாளே என்று மனதுக்குள் நினைத்து கொண்டு, உண்மையிலே இது ஒரு நிறைவான வீடுதான், இங்கு செல்வமும் இருக்கிறது, அதை தாண்டி kalvi அறிவும் இந்த பெண்ணிடத்தில் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு வாழ்த்திவிட்டு அந்த துறவி புறப்பட்டார். உலகத்தில் எத்தனை செல்வங்கள் இருந்தாலும் காலத்தால் அழிக்க முடியாத செல்வம் நாம் கற்ற kalvi. ஆதலால்தான் நம்முடைய அற இலக்கியங்கள் சொல்கிறது, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே என்று. எனவே கல்வியை கற்போம், உலகை ஆள்வோம்.
இதுவரைக்கும் anbe Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.